அண்ணனை வெட்டி படுகொலை செய்யப்பட்டதை தொடர்ந்து தம்பிக்கும் கொலை மிரட்டல். உயிருக்கு பயந்து மாவட்ட ஆட்சியரிடமும் காவல்துறையினரிடமும் மனு கொடுத்தும் பயனில்லை. சேலம் மாவட்டம் சின்ன கல்வராயன் மலை கருமந்துறை அருகே அத்திமரத்து வளவு பகுதியைச் சேர்ந்தவர் அண்ணாமலை. இவருக்கு 3 மனைவிகள். முதல் மனைவிக்கு பிறந்த 2 மகன்களில் ஒருவர் சின்னத்தம்பி என்பவரை சொத்துக்காக கடந்த 29/3/2021 அன்று இரவு வெட்டி படுகொலை செய்ததாக கூறப்படுகிறது. இந்த கொலை வழக்கில் சின்னத்தம்பியின் அப்பா அண்ணாமலை மற்றும் இரண்டாவது மனைவியின் மகன்கள் உட்பட 7 பேர் மீது வழக்கு பதிவு செய்து சிறை தண்டனை பெற்று வரும் நிலையில் ஜாமீனில் வெளியே வந்த இவர்கள் மீண்டும் சொத்துக்காக அண்ணாமலையின் முதல் மனைவியின் இரண்டாவது மகனான ராஜேந்திரனையும் ஏற்கனவே கொலை செய்யப்பட்ட சின்னத்தம்பியின் மனைவி ராதாவையும் குடும்பத்தில் உள்ளவர்களையும் இந்த வழக்கை வாபஸ் பெறக் கோரி வெட்டி கொன்று விடுவேன் என்றும் கொலை மிரட்டல் விடுத்த நிலையில் உயிருக்கு பயந்து ராஜேந்திரன் மற்றும் அன்னார் குடும்பத்தார்கள் இது குறித்து ஏற்கனவே சேலம் மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், வாழப்பாடி காவல் துணை கண்காணிப்பாளர் மற்றும் கருமந்துறை காவல் நிலையத்தில் உயிருக்கு பயந்து பாதுகாப்பு வேண்டி மனு அளித்துள்ளனர். இதுகுறித்து காவல்துறை அதிகாரிகள் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காததால் உயிர் பயத்தில் வாழ்ந்து வருகின்றனர். அண்ணாமலைக்கு 2 மனைவிகள் மூலம் 4 மகன்கள் உள்ள நிலையில் சரிசமமாக விவசாய நிலங்களை பிரித்து கொடுத்துள்ளார். இந்நிலையில் சொத்துக்காக இரண்டாவது மனைவியின் மகன்கள் தந்தையின் முதல் மனைவியின் மகனை கொலை செய்திருப்பதால் மீண்டும் சொத்துக்காகவும் வழக்கை வாபஸ் பெற வேண்டியும் இரண்டாவது மகன் ராஜேந்திரன் என்பவரை கொலை செய்து விடுவோம் என்று மிரட்டி வருவதாக கூறப்படுகிறது. ராஜேந்திரன் குடும்பத்தினர் அச்சத்தில் உள்ளதாகவும் தமிழக அரசும் மாவட்ட ஆட்சியரும் நடவடிக்கை எடுத்து தங்களது உயிரை பாதுகாக்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்துள்ளனர்.
ஐயா அவர்களுக்கு வணக்கம். நான் சேலம் மாவட்டம் பதினாமலை வட்டம் கல்வராயன் மலை கிராமம், சின்ன கல்வராயன் மலை தெற்குநாடு கிராமத்தில் அத்திமரத்தில் இருக்கின்ற கிராமத்துலேருந்து பேசுகிறேங்க ஐயா. எங்கள் அப்பாவுக்கு 3 சம்சாரங்க ஐயா. நான் மொதல் சம்சாரத்து பிள்ளை. மூத்த பிள்ளை தான் கடந்த 29/3/2021 அன்று இரவு நேரம் வயலுக்கு தண்ணி பாய்ச்ச சென்ற போது எனது அப்பா, அவருடைய இரண்டாவது மனைவியின் மகன்கள் மற்றும் அவருடைய கூட்டாளிகள் எல்லாம் சேர்ந்து அருவாளாலும் கட்டையாலும் நாட்டு துப்பாக்கியாலும் சுட்டும் துண்டு துண்டாக வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். படுகொலை செய்யப்பட்டதில் நான் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகி இன்றைக்கி காட்டில் விவசாயம் உண்டு பொழப்பு உண்டுன்னு இருக்கிறேங்க ஐயா. எல்லாம் வெட்டி போட்டு சிறை சென்று இப்போ தான் பருவத்தில் வெளியே வந்திருக்காங்க. 3 வருஷமாக இங்கே வந்து பண்ணையம் பண்ணலைங்க ஐயா. இப்போ கடந்த ஒரு வருடமாக வந்து பண்ணையம் பண்ணுறாங்க ஐயா. ஆனாலும் இப்போ என்னுடைய நிலத்தையும் பிடிங்கிட்டு என்னையும் அதே போல் உன் அண்ணனை போல் படுகொலை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு இரவு பகலாக என்னை மிரட்டிகிட்டு இருக்காங்க. நானும் இதே மன உளைச்சலில் தினம் தினம் இரவு பகலாக இந்த மன உளைச்சலே வாடிட்டு இருக்கிறேன். கடந்த முறை பாருங்கள், அவங்க வந்து கொலை பண்ண எஃப்ஐஆர் காப்பி 6 செக்ஷனில் வழக்கு போட்டிருக்காங்க. வழக்கு கோர்ட்டில் இருக்குது. இருந்தும் என்ன ஏன் மிரட்டுறாங்க, என்ன காரணம்? எனக்கு இந்த தமிழக அரசு தான் பாதுகாப்பு கொடுக்கணும். இப்போ ஆளு இருக்கக்கூடிய தமிழக அரசு பாதுகாப்பு கொடுக்கல. பாருங்கள், இது அதனுடைய எஃப்ஐஆர் காப்பி. இதை வந்து பாருங்கள், கடந்த முறை 1/9/2021 எங்கள் அக்கா நான் இருக்கும்போது அவங்களையும் கூப்பிட்டு மிரட்டி கேஸ் வாபஸ் வாங்கலைன்னா உன் தம்பி கொலை பண்ணுறது தாண்டி என்றைக்கா இருந்தாலும் கொலை பண்ணுறது தான், உங்களால் என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்க, எங்களுக்கு எல்லாமே தெரியும், நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்ற மாதிரி மிரட்டுறாங்க. பாருங்கள், எங்கள் அக்கா நான் 2 அக்காவோட 3 பேரும் சேர்ந்து சேலம் எஸ்பி ஐயா கிட்ட கொடுத்ததுங்க. இது வந்து பாருங்கள், சிஎம்மு, சேலம் மாவட்ட எஸ்பி, மாவட்ட ஆட்சித்தலைவர், பாலப்பாடியில் இருக்கக்கூடிய டிஎஸ்பி அலுவலகம், கருமந்துறை காவல்துறை, அத்தனை இடத்துல பல முறை மனு கொடுத்தாச்சுங்க. பிரச்சனை வரும்போதெல்லாம் நான் கதறி போய் மனு கொடுக்குறேன், எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டேறாங்க. ஏன் என்னன்னு தெரியல. நானும் இது ரொம்ப மன உளைச்சல், என் பிள்ளைங்க மக்களுக்கு நிம்மதியாக வாழ முடியலைங்க. இந்த சொத்தால் என் உயிர் எந்த நேரத்தில் போகுதுன்னு எனக்கு தெரியாதுங்க ஐயா. தயவு செஞ்சு எங்களை காப்பாற்றுங்க. உங்கள் மீடியா அனைவருக்கும் நான் நன்றி கடன் தெரிவிக்கிறேன். எங்களை காப்பாற்றுங்க. இரவு முகலம் மிரட்டி நான் என்ன பண்ண முடியும்? சிறு வயதில் என் தாயை வந்து விட்டுட்டு இறந்துருச்சு. நான் ஒரு 10-12 வயசுல இறந்துட்டாங்க. எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சது, என்னை படிக்க வச்சதில் என் கூட பிறந்த சகோதரர் சின்ன தம்பி, அவரையும் அது மாதிரி கொலை பண்ணிட்டாங்க. இப்போ கேஸை வாபஸ் வாங்கினா நான் என்னங்க ஐயா பண்ண முடியும்? எதுக்காக வாபஸ் வாங்க சொல்கிறீங்க? அது கோர்ட்டு பார்த்துக்குது, எனக்கு அதுக்கு சம்மதம் இல்லை. என்ன ஏன் வாபஸ் வாங்கன்னு மிரட்டுறதுக்கு காரணம் என்ன? உன்னையும் கொண்டு உண்டாண்டா அப்போ சொத்துக்காக தான் நீ கொள்கிற? சொல்லுங்க ஐயா. பிறப்புன்ற ஒன்று இருந்தால் இறப்புன்ற ஒன்று இருக்குது. அதுக்காக இப்படி ஏன் போட்டு மிரட்டுறீங்க எங்களை? பல முறை நான் மனு கொடுத்தேன், காவல்துறை ஏன் நடவடிக்கை எடுக்க மாட்டேறீங்க? என்ன காரணம் எங்களுக்கு புரியல. நான் யாரை நம்பி இந்த இடத்துல வாழட்டும்? எனக்கு சரியான ஒரு பாதையை அமைச்சு கொடுங்க. இல்லை சொத்து வேலைன்னா கவர்மெண்ட் கூட எடுத்துக்கிட்டோம், கவர்மெண்ட் கூட எடுத்துக்கோங்க, நான் தானமாக எழுதி கொடுத்துட்றேன். வேண்டாம், தயவு செஞ்சு எனக்கு என் பொண்டாட்டி என் பிள்ளைங்க முக்கியம். என் பிள்ளைங்களுக்கு படிக்க வைக்க கூட 10 இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறேன் சார். தயவு செஞ்சு காப்பாற்றுங்க, எங்களுக்கு வழி இல்லை. ஒரு நல்ல ஒரு முடிவுக்கான வரட்டும். இதுக்கு என்னன்னு ஒரு தீர்வு தெரியலைங்க ஐயா. நானும் எல்லா இடத்தையும் ஓடி ஒளிஞ்சு பார்த்துட்டேன், நடக்கலை. எந்த நேரத்தில் உயிர் போகுன்னு தெரியாதுங்க ஐயா. இரவு பகலாக என்னை திட்டம் போட்டு தீட்டிகிட்டு இருக்காங்க. எந்த நேரத்தில் கொலை பண்ணுவாங்கன்னு தெரியல. கேஸ் வாபஸ் வாங்கித்தான் ஆகணும்னு மிரட்டுறாங்க இரவும் பகலாம். எந்த நேரத்தில் என்ன நடக்குன்னு என்னால் புரிஞ்சிக்க முடியலைங்க ஐயா. நான் இருப்பது ஒண்டி, யாரும் இல்லை. இதுக்கு மூளையாக செயல்படுறேன் அப்பா, அவருடைய இரண்டாவது மனைவியினுடைய சம்சாரம், பசங்க, இந்த கொலை பண்ண 7 பேர், இவங்க எனக்கு கொலை மிரட்டல் தராங்க.
உங்களுக்கு கொலை மிரட்டல் வருது யாருங்க?
நீ வாபஸ் வாங்கித்தான் ஆகணும், இல்லைன்னா உன்னையும் கொலை பண்ணுவேன், படுகொலையாக செய்வேன், உன்னால் என்ன பண்ண முடியுமா பாருன்றாங்க. இதுக்கு ஒரு நல்ல தீர்வு கொடுக்கணுங்க ஐயா. ஐயா அவர்கள் நல்ல நடவடிக்கை எடுக்கணும், எடுப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். மாவட்ட ஆட்சித்தலைவரும், சேலம் மாவட்ட எஸ்பி ஐயா அவர்களும், பாலப்பாடியில் இருக்கிற டிஎஸ்பி ஐயா அவர்களும் ஒரு தக்க நடவடிக்கை எடுத்தால் என் மனு மீது நீங்கள் விசாரணை செய்யணும். இப்போது நேற்று காலையில் ஒரு 12 மணி அளவில் டிஎஸ்பி ஐயாவை பார்த்துட்டு வந்திருக்கோம். ஐயா எல்லாம் வெளியில் போயிட்டாங்க. மனு கொடுத்துட்டு வந்திருக்கேன். சரியான எனக்கு ஒரு விசாரணை பண்ணி தக்க நடவடிக்கை எடுக்கணும். கரும்புதுறை காவல்துறையில் மனு கொடுத்துருக்குறேங்க ஐயா. எந்த ஒரு நடவடிக்கையும் இதே போல் மனு மட்டும் தான் வாங்கிக்கிறாங்க, நான் பார்த்துக்கிற மாதிரி சொல்கிறாங்க, நடவடிக்கை எடுக்கிறது கிடையாது. பாருங்க ஐயா, மனு கொடுத்துருக்குறேன். ஒவ்வொரு முறையும் நான் எத்தனை நாளைக்கு இதே பிரச்சனையை சந்திக்கிறதுங்க ஐயா. எங்களால் முடியல, உண்மையாகவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதனால் ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது. இதுக்கு ஒரு நல்ல வழி எனக்கு காட்டணும். நன்றிங்க ஐயா.